கூப்பிடுங்க ஆத்தாவை.
அம்மா எங்கள் அம்மா தாய்.
ஆத்தா ஈஸ்வரி தாய் ஏழைக்கு இறங்கினாத்தா கூப்பிட்டவர்கள் கோடி வர தாய் பத்தினி தலைக்காரி இந்த மயனுக்கு என்ன பிரச்சனை தாயி வாங்க தாய். ஆத்தா ஈஸ்வரி ஏழைக்கு இறங்கி வாங்க, கூப்பிட்டவர்களுக்கு ஓடி வாங்க. எந்த துன்பமாக இருந்தாலும் என் பிள்ளைக்கு தீர்த்து வைக்கணும்.
வாங்க தாயே,
உன்னை தேடி நாடி வந்த மயனுக்கு இந்த இடத்துல
வாங்க தாயே.
தொழில் பரக்கத்து என் பிள்ளை நல்லா இருக்கணும் தாய்.
வெற்றியாச்சுன்னு சொல்கிற வார்த்தையை எங்கள் அம்மா வாங்கி கொடுக்கணும். வாத்தா ஆத்தா ஈஸ்வரி சத்யா கட்டுப்பட்டு இறங்கி ஏழை மயன் கண்ணீரும் கம்மலுமா அந்த உட்காந்து நீந்தே சொன்னேன். எதுனால யாருனால எதுவும் செய்வனையா இல்லை வந்து கண் குடியிருக்க மனசு சரியில்லையா, யாரும் வாக்கு விட்டுருக்காளா, சாவம் கொடுத்துருக்காளா, ஏன் என் வாழ்க்கை வந்து இன்னுமே முன்னுக்கு வர முடியல அந்த மையம் வந்து உட்காந்து. வாத்தா சத்யாவை கட்டுப்பட்டு இறங்குதா, உனக்கு தெரியாத எதுவுமே இல்லை ஆத்தா. அந்த மையம் இங்கே வந்த மயனுக்கு வெற்றி ஆகணும். ஆத்தா ஈஸ்வரி தாய் வாங்க, அள்ளும் பகலும் தெய்வமே கதி நினைக்கிற மயனுக்கு வரணும். ஆத்தா ஈஸ்வரி வா, கட்டா ஊத்து எடுத்துட்டு வா, எந்த கட்டா இருந்தாலும் சரி என் பிள்ளைக்கு இந்த இடத்துல அவரணும். வாத்தா சத்யாவா கட்டுப்பட்டு இறங்கு வாதா, என்னை பெத்த அம்மா ஓடியாங்க என் தாய் ஆத்தா ஈஸ்வரி வா, கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்குன்னு சொல்லி என் பிள்ளை உட்காந்துருக்கு. வாத்தா உனக்கு என்னத்தா தெரியாதாவா, என் தாய் இறங்கி வாத்தா. ஆத்தா ஈஸ்வரி நத்தத்து மாதிரி தாய் வாங்க, எங்கள் அம்மா வாங்க. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு அரசன் கூட உனக்கு சின்ன பிரச்சனை வந்துச்சு, ஞாபகம் இருக்காப்பா?
இருக்கு.
அவன் தான் காரணம். உன் வாழ்க்கையில் நிம்மதி இல்லாமல் போனது காரணமே அவன் தான் நினச்சிக்க, சரியா?
சரிங்க தான்.
இன்னைக்கு உன் மன நொந்து நூலாக போய் நீ எந்த திசையில் போகிறன்னு தெரியல. நீ போகிற திசையை பூராமே பள்ளத்துலேயே விழுகிற. மேடுன்னு நினச்சி காலை வச்சுன்னா அது பள்ளத்தில் கொண்டாந்து விடுது. உண்மையா?
உண்மைதான்.
வாழவே வழி தெரியலன்னு சொல்லியிருக்க, உண்மையா?
உண்மைதான்.
இன்னைக்கு நரக வேதனையில் உட்காந்துருக்கேன்னு சொன்னியா, உண்மையா?
உண்மைதான்.
இன்னைக்கு அடுத்த வேளை சோறுக்கு என்ன பண்ணுவோன்னு தெரியாம உட்காந்துருக்க, உண்மையா?
உண்மைதான்.
பசிக்கிற பிள்ளைக்கு பால் வாங்கி கொடுக்க யார்கிட்ட 10 காசு கை நீட்டி வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்க, உண்மையா?
உண்மைதான்.
என் வாழ்க்கையில ஏத்தா இவ்வளோ பெரிய துன்பத்தை கொடுத்தேன்னு கேட்டியா? யார்கிட்ட போய் சொல்லி அழுகிறேன்னு தெரியலன்னு சொன்னியாப்பா?
சொன்னோம்.
நான் என்ன பாவம் செஞ்சு யாருக்கும் ஒரு பாவம் அறியலை, நான் உண்டு என் வேலை உண்டு இருந்த மயந்தே தேவையில்லாத சண்டையில் உங்ககிட்ட வம்புக்கு வந்தேன், உண்மையா பொய்யா?
உண்மைதான்.
அவன் தான் காரணம் தெரிஞ்சுக்க. அவன் பார்த்துட்ட வேலை தான் இன்னைக்கு திருவோடு எடுக்காத கதியா நீ நிற்கிற, சரியா?
சரிங்க.
யார்கிட்ட போய் அன்றதுன்னு தெரியலை. யார் உதவி செய்ய வர்றவங்களையும் செய்ய விடாமல் பண்ணுது. ஒருத்தன் உனக்கு உதவி செய்யணும்னு சொன்னா கூட ஒரு நேரம் சொன்ன உதவி மறு நேரம் இல்லை.
இல்லை.
கடல் கடந்து நீ போனாலும் வந்து திரவியம் தேடி போனாலும் அந்த இடத்துல உன் கால் உட்காரவோ குத்த வைக்கவோ முடியாது. நீ போயிட்டே திரும்பி வந்து நிற்கணும். அதே உன் தலையெழுத்து, சரியாப்பா?
சரிங்க தான்.
இன்னைக்கு யார்கிட்ட போகிறது? தாயே உன்கிட்ட தேடி வந்திருக்கி, என் கஷ்டம் துன்பத்தை உன் காலடியில் ஒப்படைச்சிட்டு உட்காந்துருக்கேன்னு சொல்லியிருக்க, உண்மையா?
உண்மைதான்.
எனக்கு நல்ல வழியை காட்டு, நான் போகிற வழி நல்ல வழியாக இருக்கணும். நான் வந்து யாரையும் வந்து பெருசாக வந்து சண்டைக்கோ வம்புக்கோ இழுத்தது கிடையாது. எப்பயுமே குனிஞ்சாலும் நுமுறாமல் போன மயந்தே, உண்மையா?
உண்மைதான்.
தாய்.
ஆனால் தேவையில்லாமல் வந்ததுனால இன்னைக்கு நான் வீண் செலவு, விரைய செலவு, தெண்டை செலவு எல்லாத்துலேயும் அடிபட்டு நிற்கிறேன், சரியாப்பா?
உண்மைதான். உண்மைதான்.
யார்கிட்ட போகிறதுன்னு கண்ணை கட்டி காட்டில் விட்டாப்புல இருக்கு. இன்னைக்கு பொம்பளையா இருந்தால் அழுதே உன் சேலை நனைஞ்சிருக்கும். இன்னைக்கு ஆம்பளையை கண்டு கண்ணில் வர்ற கண்ணீரை தாங்கி பிடிச்சிக்கிட்டு நிற்கிற, உண்மையா?
உண்மைதான்.
படுத்தா உன் மனையில் உனக்கு ஒரு பொட்டு தூக்கம் இல்லை, மன உளைச்சலுக்கிட்டே ஆளாயிருக்க. அந்த சோறை கூட அந்த அன்னத்தை அள்ளி சாப்பிட முடியல உன்னால் மன நிம்மதியோட, உண்மையாப்பா?
உண்மைதான்.
உண்மை உண்மை தாய்.
என்ன பண்ணுவி அடுத்து என்ன பண்ணுவி, யார்கிட்ட போய் நிற்கிறதுன்னு தெரியலையே தெரியல, புலம்பி எடுக்கிறப்பா, சரியா?
உண்மைதான் தாயே. உண்மை தாயே.
ஊரை சுற்றி உனக்கு தேவையில்லாத கண் பார்வை நிறையா, சரியா? இன்னைக்கு ஆத்தாட்ட வந்திருக்க, இன்னைக்கு என் கஷ்டத்தை தீர்த்து வைத்தான்னு வந்து உட்காந்துட்டப்பா.
சரிங்க தாயே.
ஆமாம், நல்லபடியாக
ஆமாம் தாயா.
வந்தவே நான் உங்க கூட சண்டை வந்தவனே காரணம்னு சொல்லிட்டு இப்போ இந்த தாய்கிட்ட என்ன வரம் கேட்டு வந்திருக்கே கேளுப்பா.
வெளிநாடு போகணும், என் பிள்ளைய நல்லா இருக்கணும், அமைச்சு கொடுக்கணும், என் கஷ்டம் நீங்கணும்.
வெளிநாடு நல்லபடியாக போனால் தொழிலெல்லாம் அமைச்சு தரணும் தாயா. கஷ்டம் கஷ்டம் நீங்கணும் தாயா.
போன என்ன நட்டான் கிடக்கு
எல்லாமே திருப்பணும்.
இந்த தாய்கிட்ட வந்துட்டே இல்லைப்பா, எனக்கு மன நிம்மதியாக கொடு, என் தலைப்பாரத்தை இறக்கி வைன்னு சொல்லிட்டேன்.
திருப்பணும், எல்லாம் திருப்பணும், என் பிள்ளைய நல்லா இருக்கணும்.
சரிங்க தாயா.
தலை பார்த்து இறக்கி வைக்கணும்.
சரியா?
தலை பார்த்தா இருக்குங்க.
என்னுடைய தலைப்பாறை இறங்கணும்.
இறக்கணும் நல்லபடியாக
நானும் பிறந்ததுலேருந்து கஷ்டப்பட்டு பட்டு படுறதுக்கு நீ என்ன இருக்குன்னு கேட்டப்பா.
பார்க்கணும். ஆமாம்.
சரிங்க தாயா, உண்மை தாயா.
கொடுத்து உதவ கூட பிறந்தவள பெற்றவள இல்லை.
இல்லை
இல்லை, உண்மைதான் தாயா.
இந்தாலும் ஒரு ரூபா கொடுத்து என் பிள்ளை கஷ்டப்படுதே, என் கூட பிறந்தவன் கஷ்டப்படுறேன்னு சொல்லத்துக்கு நாதி இல்லைன்ட்டேன்.
நாதி இல்லை, உண்மைதான்.
இல்லை இல்லை இல்லை, கண்டிப்பாக இல்லை தாயே.
சரியா? என்ன பண்ணுறதுனே தெரியாம இன்னைக்கு உட்காந்துருக்க.
துளம்புது அவ்வளவு.
இன்னைக்கு விட்டீன்னா ஓடி போய் ஓடுற தண்ணியில் விழுந்துருவோம்னு நினைக்கிற உண்மையா?
உண்மைதான் தாயா.
நான் ஆமாம் தாயே.
இன்னைக்கு என்னுடைய கஷ்டத்துக்கு ஓடி போய் ஒரு ஓடுற தண்ணியில் விழுந்துருவின்ட்டேன்.
ம்.
சரியாப்பா?
உண்மைதான் தாயா.
இன்னைக்கு மன வலிக்கு பஞ்சம் இல்லாத இந்த தாயிட்ட வந்துட்டே இல்லை, இந்த தாய் உன் கஷ்டத்தை தீர்த்து வச்சு இந்த தாய் கொடுக்குற திண்ணூறு வெற்றி ஆகும் முடிப்பா.
ரெண்டு கையில் வாங்க, அப்படி வாங்க வாங்க அப்படி.
சரி,
சொல்லுங்கப்பா. அம்மா உங்களுக்கு வந்து சொன்னதெல்லாம் உண்மையா?
எல்லாமே உண்மை நீங்கள் சொன்னது எல்லாமே தாயா.
சரிப்பா. சண்டை வந்துச்சா?
சண்டை ஒரு 2 வருஷம் முன்னாடி சண்டை வந்துச்சு.
ம்.
அந்த மனசாபம் அதனால தான்.
7 விழுப்புரம் பிரச்சனை, அது 6 உறுதி.
ம்
சரியா? அவங்க தான் காரணம். புரியுதா? அவங்கனாலதான்ப்பா பிரச்சனை, அந்த சண்டை வந்ததே காரணம். சரியா? அவங்கனாலதே உங்களுடைய இன்னைக்கு எதுக்குமே வெற்றி அடைய போக முடியாமல் பூராமே தடுத்து நிறுத்தி வச்சுட்டாங்க உங்களை. சரியாப்பா? இதே காரணம். சரியா? சண்டை வந்ததெல்லாம் உண்மைதானே? அம்மா சொன்னதெல்லாம் உண்மையா? அவங்க மனசில் இருக்கிறது வெத்தலையில் சொல்லிச்சு.
எல்லாமே உண்மை தாயா. சண்டையாக வரல, மனஸ்தாபத்தை வந்துச்சு எனக்கு.
அதுதே அதே அதே மனசு வந்தது.
சண்டையெல்லாம் ஒன்றும் வரல.
சரியா? ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம் தானே.
ஆமாம் ஆமாம்.
7 அவனாலே திரும்ப அவங்க தானே நீங்களே நினச்சிக்கோங்க. விடுமா, ஏன்னா உறுதி கொடுக்குறோன்னா தான் சரி சொல்லு. அவங்களே இதே வேறு யாரும் இல்லை.
ம்
யார் உங்களோட மனஸ்தா வந்துச்சோ அவங்க அதேப்பா காரணம். அம்மா ஒரு ஏன்னா 7 7 வந்துச்சு, யாரும் நம்ம நிரூபிக்கணும் உங்கள்கிட்ட. ஆத்தா சொன்னது நீங்கள் நினச்ச ஒரு நாள் அடுத்த ஆளாக கூட இருக்கலாம்.
ஏழுங்கிறது பிரச்சனைக்குரியவங்க, நாலுங்கிறது
ம்
அவங்கதே உருது 4.
உறுதி.
சரியாப்பா?
ம்.